Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து இங்கே மொய் விருந்துக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கெடா விருந்துக்கான ஏற்பாடெல்லாம் சாவித்ரி தாமரையும் சேர்ந்து பரபரப்பாக பண்ணிக்கிட்டு இருக்குங்க. கட்சி தலைவர் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது எல்லாரும் சொல்லிட்டு அவரை கூப்பிட்டு வர்றதுக்காக போயிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வரும்போது கட்சி தலைவர் வந்து கேட்குறாரு, என்ன ராஜாங்கம் உங்க மருமக நிதி திரட்டுறதுக்காக மொய் விருந்தெல்லாம் நடத்தியிருக்காங்களாமே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா தலைவரே அது நடந்துகிட்டு இருக்கு, நாங்க இங்க கெடா விருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம், என் தங்கச்சி எனக்கு உடம்பு சரியாகணும்னு சொல்லிட்டு சாமி கிட்ட நேர்ந்திருந்தாங்களாம், ஆனா அவங்க மொய் விருந்து நடத்துறது எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. சரிங்க தலைவரே நீங்க வாங்க, நீங்க வந்து எங்க கெடா விருந்துல கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு த- தலைவரை வந்து ராஜாங்கம் கூப்பிடுறாரு. சரி ராஜாங்கம் நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சேது எல்லாரும் வந்துட்டு கெடா விருந்து நடக்கிற இடத்துக்கு வந்து உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் அங்க சாப்பிட உட்கார்ந்துருக்காங்க. கரெக்டா வந்து இந்த செல்லப்பாண்டி வந்து சாப்பாட்டுல உப்பு உரப்ப கொட்டி தட்டிடுறாரு. ஏற்கனவே கொஞ்சம் பேர் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அவங்க இலையில சோறை போட்டு சாப்பாடெல்லாம் வச்சுட்டு அவங்க சாப்பிட்டதும் உரப்பு உப்பு தாங்க முடியல, எல்லாரும் வாயில வச்சதுமே துப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. என்னம்மா நீ சோறை போட்டு எங்களை கொல்ல பாக்குறியா, உரப்பு உப்பெல்லாம் அதிகமா இருக்கு, இந்தாம்மா நீ உன் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இலையில இருந்து எந்திரிச்சு அப்படியே போட்டு ஓடிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா ராஜாங்க சொல்றாரு, என்ன சாவித்திரி இதெல்லாம் அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே எனக்கே தெரியலண்ணே என்னண்ணே இது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி ஒரு பக்கம் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கு. உடனே கட்சி தலைவர் சொல்றாரு, சரி ராஜாங்கம் விடுங்க, நம்ம பக்கத்துல தமிழ்ச்செல்வி மொய் விருந்து நடத்துறாங்க இல்லையா, அங்க போவோம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து ராஜாங்கத்தை கூட்டிட்டு போறாராங்க. ராஜாங்கம் வந்து தலைவர்கிட்ட சொல்றாரு, இல்ல தலைவரே நான் வரல அப்படின்னு சொல்லும்போது, ஏன் ராஜாங்கம் நீங்க வாங்க, ஒரு அமைச்சரா அந்த பொண்ணு நடத்துற மொய் விருந்துல கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கட்சி தலைவர் வந்து கூட்டிட்டு போறாரு. அங்க ராஜாங்கத்தை பார்த்ததுமே தமிழ்ச்செல்வி வசதிக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷமாயிருது. வாங்கய்யா வாங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இலையெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் வைக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குமா உங்க சாப்பாடு, யாரும்மா சமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கிறாரு. எங்க அம்மா தான் அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வயிறு எரியுது. என்னம்மா இது, நீ ஒண்ணு பண்ண அங்க ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து கத்திக்கிட்டு இருக்கு. அது தாண்டி எனக்கும் புரியல, எல்லாம் இவளுக்கு சாதகமாவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரியும் சொல்லுது. அப்புறம் பாத்தீங்கன்னா கட்சி தலைவர் சொல்றாரு, ராஜாங்கம் உங்க மருமகளுக்கான நிதி உதவியை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையால வந்து பணத்தை கொடுத்து தமிழ்கிட்ட கொடுக்க சொல்றாரு. தமிழ் வந்து அந்த பணத்தை முத வாங்குறதுக்கு யோசிக்கிறாங்க. அப்புறம் தலைவர் சொல்றாரு, இந்த பணம் நான் கொடுத்ததுதாமா, நீ வாங்கிக்க அப்படின்னு சொல்றாரு. உடனே தமிழும் அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு ரொம்ப நன்றிங்கய்யா அப்படின்னு சொல்றாங்க.
மோகனா எல்லாத்துக்குமே ரொம்பவே சந்தோஷமாகிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாவித்திரி நினைக்குது, எப்படி நம்ம சாப்பாட்டுல உரப்பு உப்பெல்லாம் அதிகமாச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது சமயக்கட்டில் போய் பார்க்குது. அங்கே மிளகாத்தூள் பாக்கெட்டு உப்பெல்லாம் வந்துட்டு அங்கிட்டு கிடக்கு. யாரை இதை போட்டிருப்பா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது செல்லப்பாண்டி வந்துட்டு, என்ன ரொம்ப கொழுப்படுத்து போய் திரியுறீங்களோ, என் மக ப கஷ்டப்பட்டு படிச்சு இப்போ டாக்டர் ஆகுறதுக்கு ஃபீஸ் கட்டலான்னு பார்த்தா நீங்க அதை கெடுக்கிறதுக்காக கெடா விருந்து நடத்துறீங்களா, கெடா விருந்து, உங்க சாப்பாட்டுல உப்பு உரப்பை சேர்த்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வந்து ரொம்ப தைரியமா பேசுறாரு. இனிமே என் மக வாழ்க்கையில குறுக்கணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான், சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி வந்து சாவித்திரியும் தாமரையும் மிரட்டி விட்டு போயிடுறாரு. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.